பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சேரி நடத்தை என பேசிய காயத்திரி ரகுராம் மீது அதனை ஒளிபரப்பிய தனியார் தொலைக்காட்சி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் அளித்துள்ள புகாரில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் என்ற நிகழ்ச்சியில் கடந்த பத்தாம் தேதி நடிகை ஓவியாவை காயத்திரி ரகுராம் சேரி பிஹேவியர் என கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட சாதியை பழிப்பது போன்று உள்ளதாகவும் இது வன்கொடுமை தடுப்புச் சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பதினேழு, தீண்டாமை ஒழிப்புச் சட்டம் ஆகியவற்றிற்கு எதிரான குற்றம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே காயத்ரி ரகுராம் மற்றும் தனியார் தொலைக்காட்சி மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் தீண்டாமை ஒழிப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சேரி பிஹேவியர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி திட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓவியாவை பார்த்து திட்டுறதுக்கு. இதை வந்து விஜய் டிவி ப்ரொமோக்காக ஒரு த்ரீ டைம்ஸ் ரிப்பீட் மோடில் போடுறாங்க. அந்த சேரி பிஹேவியர் அப்படின்றது வந்து சேரியில் உள்ள மக்கள் ஏதோ நாகரிகம் இல்லாதவங்க மாதிரியும் அவங்க வந்து ஏதோ ஒரு ஒழுக்கம் இல்லாத மாதிரியும் ஒரு பயன்படுத்துறதுக்காக, அவங்களை இழிவுபடுத்துறதுக்காக இந்த சேரி பிஹேவியர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. இந்த சேரி பிஹேவியர்ன்றது மறைமுகமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை மென்ஷன் பண்ணி இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையை தான் நாங்கள் பார்க்குறோம். இது சம்மந்தமாக நாங்கள் விஜய் டிவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ விஜய் டிவி மேலே விஜய் டிவி இதுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அதுக்கப்புறம் காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம் வந்து காயத்ரி ரகுராம் மேலே வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதுக்கப்புறம் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தின் கீழே காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம்.